அனைவருக்கும் வணக்கம். அஹ் நம்மளோட மனிதம் காப்போம் குழு மூலியமா கடந்த ஆறு வருஷமா பல்வேறு சமூக சேவைகள் பண்ணிட்டு வரோம். அதில் முதன்மையாக ரத்த தானம். கிட்டத்தட்ட வந்து நம்ம குழு மூலியமா நாற்பத்தி ஆறு ரத்த தான முகாம்கள் ஒருங்கிணைச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது ரத்த தான முகாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையோடு இணைந்து, கள்ளக்குறிச்சி மாவட்ட அமைப்பு தோழர்களோடு இணைந்து ரத்த தான முகாம் வந்து இன்னைக்கு உளுந்தூர்பேட்டையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அண்ணன் விஜய் செல்வா அவங்களுடைய தலைமையிலும், அதுக்கப்புறம் தோழர் கோவிந்தன், அருண்குமார், சூர்யா, அஜய் இவங்களோட ஒருங்கிணைப்பில் நம்ம மாபெரும் ரத்த தான முகாமில் கலந்துட்டு இருக்க எல்லாருக்குமே நம்மளுடைய குழு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் ரத்த தானம் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு யூனிட் ரத்தம் ஒரு மூன்று பேர் உயிரை காப்பாற்றும். நம்ம குழு மூலயமா தொடர்ச்சியாக அந்த மாதிரியான சமூக சேவைகளை இளைஞர்களை ஒருங்கிணைச்சு மேற்கொள்வோம். உலகத்தில் எந்த ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றாலும் பணம் தேவை. ரத்த தானம் செய்வதற்கு மனசும் உடல் தகுதி இருந்தால் போதும். யார் வேணாலும் எப்போ வேணாலும் பிளட் டொனேஷன் பண்ணலாம். ரொம்ப நன்றி. ரத்த தான முகாமை ஒருங்கிணைக்க உறுதுணையாக இருந்த அத்தனை தோழர்களுக்கும், அரசு மருத்துவக் கல்லூரி உளுந்தூர்பேட்டை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஆஹ், முகாமிற்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்குமே நம்மளுடைய மனிதம் காப்போம் குழு சார்பாகவும் ரத்த தான கொடையாளர்கள், தன்னார்வலர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.